ஓம் சரவணபவாய நமக. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் இறுதி பகுதியாக ஐந்தாக பாடல்கள் 25 முதல் 30 வரை உள்ள பாடல்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
ஓம் சண்முகாய நமக. ஓம் சரவணபவாய நமக. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்றே தகரமே மாத்தனமே செய்த சங்கரே மருகன் கைவேல் நிகழனை நிறுத்தின் திக்கல் நிலை பெறக் காக்க மேற்கில் இகல் அயல் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. ஓம் சண்முகாய நமக. ஓம் சரவணபவாய நமக. வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகவேன் வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞானென்றும் இருதுளை துணைவேல் காக்க இருதுளை துளவேல் காக்க. ஓம் சண்முகாய நமக. ஓம் சரவணபவாய நமக. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முந்தையனார் கைவேல் வழங்கும் நல்வூன் உண்டபோதும் மால்விளையாட்டின் போதும் பழஞ்சுறார் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சை அடைக்கும் போதும் செமுங்குணத்தோடு காக்க திடமுடன் மயிலும் காக்க. செமுங்குணத்தோடு காக்க திடமுடன் மயிலும் காக்க. சண்முகாய நமக. ஓம் சரவணபவாய நமக. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதயத்தில் வளராறுமுகச் சிவன் தான் வந்தனை காக்க காக்க. ஒளியெழு காலை முன் எல் ஓம் சிவசுவாமி காக்க. வெளிநாடு பற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. வெளிநாடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. ஓம் சண்முகாய நமக. ஓம் சரவணபவாய நமக. இழக்குடை கோழி தோகைக்கு இறைமுன் இராவில் காக்க. திரளுடை சூர்பகைத்தே திகழ்பின் இராவில் காக்க. நாவுரு சீர்த்தாள் சிலம்பன் அருடி சித்தன்னில் காக்க. மறைத்துழு புழுகன் எம் கோன் மாறாதே காக்க காக்க. மறைத்துழு புழுகன் எம் கோன் மாறாதே காக்க காக்க. ஓம் சண்முகாய நமக. ஓம் சரவணபவாய நமக. இனம் எனை தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டந்தனில் சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்ததை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்ததே. இத்தனை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்ததே. ஓம் சண்முகாய நமக.
இந்த 30வது பாடலுடன் ஸ்ரீ சண்முக கவசம் முற்று பெற்றது. ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் புகழ் வாழ்க ஓங்குக என முடித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.